யாழ் பல்கலையில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தாலும் அவற்றை இலகுவாக கடந்து சென்றுவிட்டதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. யாழ் பல்கலைக்கழகத்தை மையப்படுத்தி விடுதலை புலிகளின் செயற்பாடுகள் இருந்ததாக முன்னர் பேசப்பட்டது. அதனை நிரூபிப்பதற்காக இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றதா அல்லது உண்மையிலே ஆயுதங்கள் சுமார் பதினைந்து அல்லது இருபது வருடங்களுக்கு முன்னர் மறைத்து வைக்கப்பட்டதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. அதாவது கிடைக்கப்பெற்றுள்ள படங்களை அவதானிக்கையில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள செலோடேப் சந்தேகங்களை மேலும் வலுவாக்குகிறது. ஏனெனில் துப்பாக்கிகளை சுற்றியுள்ள செலோடேப்களை பொறுத்தவரையில் ஒரு வருடங்களே அதன் பாவனைக்கான காலம் இருக்கும். மேலும் நாட்களாகியில் அவை அதன் நிலை இழந்துவிடும். ஆனால் தற்போது மீட்கப்பட்ட ஆயுதங்களை பார்க்கும் பொழுது அவை அண்மையில் சுற்றப்பட்டதைப் போலவே உள்ளது. எனவே இவ்வாறான விடயங்கள் தற்போது பெரும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.